வாங்க Rathinam amma's kitchen வீடியோக்கெல்லாம் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து அயில மீன் குழம்பு வைக்கலாங்க. எப்படி வைக்கிறது, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, அயில மீனுக்கு பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, சீரகம், வெந்தயம் இது மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டேங்க. இப்போ வதக்கியாச்சு. இப்போ வந்து 2 மூடி தேங்காய் சின்ன காயினால எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம், இது பூரா எல்லாத்தையும் அரைக்கணும். ஒரு சொல புளி, அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டுக்கலாம். போடும்போது உங்களுக்கு காமிக்கிற வீடியோவில். இந்த பாருங்க அயில மீன். இப்போ இந்த அயில மீனுக்கு வந்து சுத்தம் பண்ணி வாங்கியாச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டு கல் உப்பு கொஞ்சோண்டு போட்டு கழுவிக்கலாங்க. கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா உலசி விட்டுட்டு நல்லா கழுவிடலாங்க. இதெல்லாம் குடம்பெல்லாம் இந்த தண்ணியில் அலசியாச்சு. இப்போ நல்ல தண்ணி கொஞ்சம் ஊற்றி அலசிக்கலாங்க. தண்ணியில் கழனியில் அலசுனா கவுச்சி அடிக்காதுங்க. அரிசி களைஞ்ச தண்ணி. அப்படியே ஊறட்டுங்க கொஞ்ச நேரம். எல்லாத்தையும் அரைச்சிட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். வந்து தேங்காய், சீரகம், வெந்தயம் இதை போட்டுடலாம். வெந்தயமும் சீரகமும் வறுத்து வச்சுருக்கிறத இதில் போட்டுருவோம். போட்டு கரண்டியில் இதிலே போட்டுருவாங்க. தூள் தான் 1.5 ஸ்பூன் போட்டுடலாம். மல்லித்தூள் நிறைய போடக்கூடாது. காரத்துக்கு ஏற்றது நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த குண்டு கரண்டியில் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். குழந்தைங்களாம் இருக்காங்க, காரமாக சாப்பிட மாட்டாங்க. 2.5 ஸ்பூனு மிளகாத்தூளையும் போட்டு ஒரு சுற்று சுற்றிடலாம். இந்த தக்காளி கொஞ்சம் போடுவோம், தண்ணி ஊற்றாமல் அரைக்கிறதுனால தக்காளி இந்த புளியும் போட்டுடலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிடலாங்க.
அரைச்ச பிறகு காமிக்கிறேன். தக்காளி, மிளகா, புளி, தேங்காய் எல்லாம் அரைச்சாச்சு. மஞ்சத்தூள் மட்டும் இதில் கொஞ்சம் போட்டுடலாம். போட்டாங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, சீரகம் போட்டுடலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டுடலாம். நல்லா வணக்கணும். கருவேப்பிலை, மல்லித்தழை கொஞ்சம் வதக்கலாம். நல்லா கொஞ்சம் வணங்கணும். ஒரே ஒரு தக்காளியும் நறுக்கி போட்டுடலாம். தக்காளியும் 3 தக்காளி அரைச்சிட்டேன், இதையும் ஒன்று நறுக்கி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுருவாங்க. உப்பு போட்டோம்னா அந்த தக்காளி நல்லா வதங்கிக்கிறோம். இப்போ வந்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்குவோம். இதோட போட்டுடலாம். நமக்கு எவ்வளவு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். அரிசி களைஞ்ச தண்ணியில் குழம்பு வச்சா நல்லா இருக்குங்க. அதனால் நான் கொஞ்சம் எடுத்து வச்சிருந்து அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றுறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ எவ்வளவு தண்ணி குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாங்க. நல்ல ஒரு கொதி வரட்டும். மீன் போடும்போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இப்போ மீனை போட்டுடலாம். மீனை போட்டதுனால ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுறலாம். எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் குழம்பு. பெரிய பழமாக இருந்தால் அரை பழம், சின்ன பழமாக இருந்தால் ஒரு பழம்.
இப்போ வந்து மீனை போட்டுருவாங்க. அயில மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மீனை போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, ஒரே கொதியில் இறக்கிடணும். கொதிச்சுட்டு இறக்கும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இப்போ மூடி வச்சிடலாம். கொதிச்சுட்டு நல்லா வற்றி போச்சு, மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்க, அயில மீன் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா சூப்பராக இருக்குது வாசம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் அயில மீன் குழம்பு வச்சு பாருங்கள். வச்சு பார்த்து நல்லா டேஸ்ட்டாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாங்க.